அனைவருக்கும் வணக்கம். ஒரு லீகல் அப்டேட்ஸ் என்னவென்றால், Ajay Ajit Peter Karkar versus Directorate of Enforcement and another, Criminal Appeal number 2601 to 2602 of 2024. இந்த வழக்கில் என்ன ஃபேக்ட் என்றால், இந்த கர்கார்கள்ல இந்த அப்பலண்ட், இவர் வந்து arrested on 27/11/2020 by Enforcement Directorate under section 4 of Prevention of Money Laundering Act 2002. அதாவது யாரு இந்த கர்கார், இவர் தான் கர்கார் வச்சுங்களேன். இந்த கர்கார் என்பவன் எதில் 27/11/2020 எதன்படி பிரிவு 4 Prevention of Money Laundering Act 2002 படி கைது செய்யப்படுகிறார். சரி, இதற்கான தண்டனை என்ன சார் அப்படி என்று சொன்னால், rigorous imprisonment shall not be less than 3 years but may extend to 7 years, shall also liable to fine. 3 ஆண்டுக்கு குறைவில்லாமல் கடுங்காவல் தண்டனை, அது 7 ஆண்டு வரை நீடிக்கக்கூடிய தண்டனை மற்றும் கண்டிப்பாக அத்துடன் அபராதம் விதிக்க வேண்டும். அப்போ மேக்ஸிமம் 7 இயர்ஸ் பனிஷ்மெண்ட் இதுக்கு. சரி, இப்போ இந்த வழக்கை நீதியரசர்கள் யார் விசாரிக்கிறார் என்று சொன்னால், Justice Abhay S Oka and Justice Ujjal Bhuyan விசாரிக்கிறார்கள். சரி, இதுல என்ன தீர்ப்பு வழங்குகிறார்கள் நீதியரசர்கள் என்று சொன்னால், the appellant will complete 3.5 years of incarceration on 26/5/2024. இப்போ 436 கேபிட்டலே தான் பார்க்க போறோம். இப்போ இது PMLA Act 2002 பொருந்துமா பொருந்தாதா இது கேள்வி. அப்போ அதன்படி மேக்சிமம் 7 இயர்ஸ் என்றால் அதில் பாதி ஆண்டை ஒருவர் சிறையிலே கழித்து விட்டால், இந்த 436 கேபிட்டல் ஏ படி Cr.P.C படி, அதே மாதிரி 479 பாருங்க, 479 ஆஃப் BNSS 2023 படி அவர் என்ன பண்ணணும், பெயிலில் விட வேண்டும் என்று சொல்கிறது. அப்போ இங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, the appellant will complete 3.5 years எப்போ வருது, 26/5/2024 முடிவடைகிறது. அதோட 3 வருஷம் முடிஞ்சு போடுது. அப்போ மேக்ஸிமம் சொல்ல பாதி கழித்து விடுகிறார். எனவே in this case the trial has not started. இதுல வழக்கு விசாரணை இன்னும் ஆரம்பிக்கப்படவில்லை. As the charge has not been framed, குற்றச்சாட்டும் அணையப்படவில்லை. சரி, the court held, எனவே இந்த நீதிமன்றமானது என்ன தீர்ப்பு சொல்கிறது என்றால், என்ன வழங்குகிறது என்றால், that section 436 of Cr.P.C 1973 இப்போ வர இருக்கின்ற பிஎன்எஸ் செக்ஷன் என்ன? 479 of Bharatiya Nagarik Suraksha Sanhita 2023 படி will apply even to case under PMLA. ஸ்ட்ரெயிட்டாக பிலிம்ஸில் கேள்வி கேட்பாங்க. 436A capital A அல்லது 479 ஆஃப் பிஎன்எஸ்எஸ் பிஎம்எல்ஏவுக்கு பொருந்துமா பொருந்தாதா என்றால் எஸ், இதற்கும் அப்ளிகபிள் தான், பொருந்தும் என்று தீர்ப்பு வழங்கி, இப்போ here there is no occasion for the appellant to cause delay in the trial as even the charge has not been framed. இப்போ இல்லைங்க, இந்த வழக்கு விசாரணை ஆரம்பிக்காததுக்கு இந்த அப்பலண்ட் மேல்முறையீட்டால் தான் காரணம் என்று சொல்வதற்கு ஒரு நிகழ்வே இல்லை. ஏனென்றால் ஒரு குற்றப்பத்திரிகையே தாக்கல் செய்யாமல் இருக்கின்ற போது, even the charge is not framed, அப்போ அந்த சார்ட்டை வணையப்படாமல் இருக்கின்ற போது இவர் வந்து வழக்கு விசாரணைக்கு டிலே பண்ணியிருக்கிறார் என்று சொல்வதற்கு எந்த விதமான ஒரு நிகழ்வும் ஏற்படவில்லை. வழக்கு பார்த்தல, Justice Abhay S Oka and Justice Ujjal Bhuyan. இதை ரீஇட்ரேட் பண்ணி வழக்கு எதுன்னு சொன்னால், ரீஇட்ரேட் it's landmark judgment. இந்த ஜட்ஜ்மெண்ட்ல என்ன ஹெல்டு, என்ன judgment? Vijay Madanlal Chaudhary and others versus Union of India and others, 2022 Supreme Court cases online, Supreme Court, page number 929. இந்த வழக்கு தான் அதில் கோட் பண்ணியிருப்பாங்க. இந்த வழக்கை டிஸ்கஸ் பண்ணும்போது அந்த வழக்கை கோட் பண்ணியிருப்பாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, para 416 which read as thus, எவ்வாறு அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், Union of India also recognised, அங்கீகரிக்குது எது? The right to speedy trial and access to justice as fundamental rights in the written submissions and thus submitted that in a limited situation a right of bail can be granted in case of violation of Article 21 of the Constitution 1950. என்ன சொல்றாங்க இங்க? அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் 1950 ஷரத்து 21 படி லைஃப் அண்ட் பர்சனல் லிபர்ட்டி அதை மீறுகின்ற மாதிரி இருக்கின்ற பொழுது அவர் வந்து பிணையம் கொடுப்பதற்கு அது என்ன பண்ணும்? கண்டிப்பாக அவருக்கு ஜாமீன் கொடுக்க வேண்டும், அதாவது பிணையம் கொடுக்க வேண்டும். அவருக்கு அந்த உரிமை இருக்கின்றது, அந்த பரிகாரம் பெறுவது இருக்கிறது, எனவே அவருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகின்றது. சரி, அதே மாதிரி ஸ்பீடி ட்ரையல்னா அது விரைவாக வழக்கை முடிக்க வேண்டும். அதே வந்து நீதி அக்சஸ் டு அவருக்கு நீதி வழங்குவதற்கான வாய்ப்பினை ஏற்படுத்தி தருவது அது அடிப்படை உரிமை என்று சொன்னார்கள். சரி, அடுத்து பாருங்க, 436 கேபிட்டல் ஏ When it was inserted அப்படின்னா was inserted by Act 25 of 2005 with effect from இது 23/6/2006. இது Cr.P.C. ஒரு அமெண்ட்மெண்ட் நமக்கு பார்த்துருக்கேன் ஏற்கனவே. After enact was inserted after enactment of PMLA 2002. அப்படின்னா அது Prohibition of Money Laundering Act 2002 இருக்குல்ல, சரி. Thus, it would not be appropriate to deny the relief of section 436 capital A of Cr.P.C 1973. இதை அப்படி நோட் பண்ணுங்க. New law 479 is a wholesome provision beneficial to a person accused under PMLA 2002. சரி, இங்க என்ன சொல்ல வராங்க? இந்த 436 கேபிட்டல் ஏ என்பது எப்போ வருது? When it was இன்சர்ட்னா 2006 தான் இன்சர்ட் பண்றாங்க. அதற்கு முன்னாலேயே PMLA அப்போ எப்போது 2002லேயே வந்துடுது. அதனால இந்த 436 கேபிட்டல் ஏ ஆனது அல்லது 479 BNSS ஆனது இந்த PMLA 2002க்கு அட்ராக்ட் ஆகாது. அதன்படி நீங்கள் வந்து அண்டர் ட்ரையல் பிரிசனர் வந்து பாதி ஆண்டுகள் மேக்சிமம் தண்டனையில் பாதி ஆண்டுகள் சிறையில் கழிச்சு, அதனால இதுக்கு அப்ளை ஆக சொல்ல முடியுமானா முடியாது. இதற்கும் அப்ளை ஆகும், PMLA ஆக்டுக்கும் அப்ளை ஆகும் என்று இங்க சொன்னதை அப்படியே ரீஇட்டரேட் பண்ணி தான் இந்த வழக்கில் சொல்லி இருப்பார்கள். In light of this considerations, Supreme Court ordered that Ajay be enlarged on bail under section 436 capital A of Cr.P.C 1973, BNSS னா 479 of BNSS 2023 by May 27, 24. எனவே நீதிமன்றம் என்பது இதையெல்லாம் கருத்தில் கொண்டு, இதை அதனுடைய கருத்துரையாக ஏற்றுக்கொண்டு நீதிமன்றம் வந்து இந்த அஜய் என்பவரை 26ஆம் தேதி முடியுது, அன்னைக்கு சண்டே, அதனால 27/5/2024 அன்று அவருக்கு இந்த 436 கேபிட்டல் ஏ படியோ அடிய அந்த பெயில் பெட்டிஷன் போடுகின்ற போது அவரை பிணையில் விட வேண்டும், என்லார்ஜ் ஆன் பெயில், அவர் பெயில் விட வேண்டும் என்று சொல்லி இருக்கிறது, தீர்ப்பு வழங்கினார்கள். எனவே இப்போ உங்களிடம் பெயில் போகிறதுக்கு வருவாங்க, இல்லை ஒரு சிறைச்சாலையில் இருக்கிறான்ல அவனுடைய உறவினர் வருவாங்க, நண்பர்கள் அல்லது பெற்றோர்கள், அண்ணன் யாரோ வராங்க. சார், எங்களுடைய பையன், எங்கள் அண்ணன், என் ஃப்ரெண்டு ஒரு உதாரணத்துக்கு ஒரு திருடு கேஸு மாட்டினான் சார். அவன் பெயிலும் போடல, எதுவும் போடல. ஆனால் வந்து அந்த திருட்டு குற்றத்துக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை சார் மேக்சிமம். ஆனால் 1.5 வருஷம் உள்ளவே இருக்கிறான் சார், எப்படியாவது வெளியே எடுத்து விடுன்னு கேட்குறாங்க. அப்போ என்ன பண்ணோம்? Under what provision you have to file a petition before the court என்றால் இந்த 436A of Cr.P.C. 1973 படி என்ன பண்ணலாம்? நீங்கள் பெட்டிஷன் போட்டால் கோர்ட்டு கண்டிப்பாக அதை என்ன பண்ணும்? Enlarge the bail. Suppose புதிய சட்டமாக இருக்கின்ற போது 479 Bharatiya Nagarik Suraksha Sanhita 2023 படி நீங்கள் பெட்டிஷன் போட்டு அவரை வெளியிடலாம். இப்போ மணி லாண்டரிங் கேஸு இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த வழக்கை என்ன பண்ணோம்? அதுக்கும் இது பொருந்தும் என்று சொல்லி எதன்படி? இந்த 436 கேபிட்டல் A Cr.P.C. படியும் அதே மாதிரி 479 BNSS 23 படியும் இந்த மணி லாண்டரிங் கேஸுக்கும் இது பொருந்தும். அப்போ ஆல்ரெடி என்ன பண்ணோம்? மற்ற குற்றங்களுக்கு அது பொருந்தும் சொல்லிட்டாங்க. இந்த மணி லாண்டரிங் கேஸுக்கும் பொருந்தும் என்று சொல்கின்ற போது இந்த இரண்டுக்குமே நீங்கள் என்ன பண்ணணும்னா நீதிமன்றத்தில் பெயில் போட்டுட்டு இந்த கேஸை Ajay Ajith Peter Karkar versus Directorate of Enforcement and another criminal appeal number போட்டு 2024 போட்டிங்கன்னா நீங்கள் பெயிலை ஈஸியாக பெறலாம் என்று கூறி மேலும் ஒரு லீகல் அப்டேட்டில் சந்திப்போம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.